சிறுவாணி தண்ணீர் போல ஊழல் இல்லாத சுத்தமான ஆட்சியாக தவெக ஆட்சி இருக்கும் என்று அக்கட்சியின் தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். கோவையில் தவெக தலைவர் விஜய் தலைமையில் அக்கட்சியின் மேற்கு மண்டல பூத் கமிட்டி கூட்டம் நேற்று தொடங்கியது. இந்நிலையில் இரண்டாவது நாளாக நடைபெற்ற இந்த கூட்டத்தில் கோவை, திருப்பூர், நீலகிரி மற்றும் கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பூத் கமிட்டி உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். கோவை குரும்புபாளையத்தில் அமைந்துள்ள தனியார் கல்லூரியில் கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொள்ள வருகை தந்த விஜய் சுமார் 2 மணி நேரம் ரோட் ஷோ நடத்தினார். சாலை நெடுகிலும் அவரை கண்ட ரசிகர்கள் உற்சாக மிகுதியில் கூச்சலிட்டனர். ரோட் ஷோ பயணத்தை முடித்து கூட்டத்தில் பங்கேற்ற அவருக்கு முன்னணி நிர்வாகிகள் வரவேற்பு கொடுத்தனர். பூத் கமிட்டி முகாமில் சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கு விஜய் விருது வழங்கி கௌரவித்தார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய அவர், Thamizhaga Vetri Kazhagam அரசியல் ஆதாயத்திற்காக துவங்கப்பட்ட கட்சி அல்ல என்றும், மக்களின் நலனுக்காக தவெக எந்த எல்லைக்கும் செல்லும் என்றும் தெரிவித்தார்.
டிவிகே வெறும் அரசியல் ஆதாயத்துக்காக தொடங்கப்பட்ட ஒரு கட்சி கிடையாது. சமரசம் என்ற பேச்சுக்கே இங்கே இடமில்லை. But at the same time இதனால மக்களுக்கு ஒரு நல்லது நடக்குது அப்படின்னா எந்த ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கும் போய் அதை செய்யறதுக்கு நாங்கள் தயங்க மாட்டோம்.
சிறுவாணி தண்ணீர் போல களங்கம் இல்லாத சுத்தமான ஆட்சியை தவெக வழங்கும் என்றும், பூத் கமிட்டியினர் எந்த தயக்கமும் இல்லாமல் நம்பிக்கையுடன் மக்களை சந்திக்கலாம் என்றும் தெரிவித்தார்.
அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்தை இங்கே நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். மக்களிடம் செல், மக்களிடம் இருந்து கற்றுக்கொள், மக்களுடன் வாழ், மக்களுடன் சேர்ந்து திட்டமிடு, மக்களை நேசி, மக்களுக்காக சேவை செய். இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு நீங்க செயல்பட்டீங்கன்னா உங்க ஊரு சிறுவாணி தண்ணி மாதிரி அவ்வளவு சுத்தமான ஒரு ஆட்சியா இது அமையும்.
முன்னதாக பேசிய தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், 2026ஆம் ஆண்டு தேர்தலில் தலைவர் விஜயை முதலமைச்சர் பதவியில் அமர வைக்க வேண்டும் என்றும், ஒவ்வொரு வீட்டிலும் அவருக்கு ஓட்டு இருப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் தொண்டர்களின் மூச்சு உயிர் அனைத்தும் அவருக்குதான் என்றும் சூளுரைத்தார்.
தலைவருக்காக மட்டும்தான் நாம் நம்மளுடைய உயிர் மூச்சு நாடி அனைத்தும் தலைவர், அனைத்தும் தளபதி. ஒரு தொகுதியில 80,000 வீடு இருக்கும். ஒவ்வொரு வீட்டிலையும் எந்த கட்சியில இருந்தாலும் சரி, நீ இரிய அந்த கட்சியில என் ஓட்டு என் தலைவர் தளபதிக்கு தான், தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் சொல்லக்கூடிய தாய்மார்கள் இருக்கிறார்கள்.
தொடர்ந்து கூட்டத்தில் பேசிய ஆதவ் அர்ஜுனா, ஊழல் மற்றும் அடிமையாட்சியை எதிர்க்க புரட்சி உருவாகியிருப்பதாகவும் 2026 தவெகவுக்கான ஆண்டு என்றும் தெரிவித்தார். மேலும் கூட்டத்துக்கு யாரையும் காசு கொடுத்து வரவழைக்கவில்லை என்றும் அவர் தெரிவித்தார்.
ஒரு ஊழல் ஆட்சியை எதிர்ப்பதற்கு, ஒரு அடிமை ஆட்சியை எதிர்ப்பதற்கு இன்றைக்கு ஒரு புரட்சி இங்கு உருவாகி கொண்டிருக்கிறது. 6 மணிலிருந்து ஈவினிங் 8 மணி வரைக்கும் ஒரு இடத்துல ஒரு கட்சியோடைய ஒரு நிர்வாகி உட்கார்ந்திருக்க முடியும்னா 2026 தமிழக வெற்றி கழகத்திற்கான நாள் என்பதை நாங்கள் வலியுறுத்தக் கொள்கிறோம்.